ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. 14ஆம் நூற்றாண்டிலே வடநாட்டிலே தோன்றிய அருளாளர் கபீர்தாசர் தமால் என்ற நெசவு தொழிலாளி காசியிலே அந்த கங்கை நீரிலே நூல்கண்டுகளை அலசிக் கொண்டிருந்த போது தூரத்திலே ஏதோ ஒரு பொருள் மிதந்து வருவதை பார்த்து அருகில் சென்று பார்த்தபோது அங்கே ஒரு தெய்வீக குழந்தை மிதந்து வருவதை அறிந்து தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததை உணர்ந்து அந்த இறைவனே தனக்கு குழந்தை அளித்ததாக எண்ணி மகிழ்ந்து தனது மனைவியாகிய நீருவிடம் அந்த குழந்தையை கொடுக்க வளர்ப்பு பெற்றோர் அந்த ஆண் குழந்தைக்கு கபீர் என பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகின்றார்கள். குடும்ப தொழிலாளர் நெசவு தொழிலிலே அந்த குழந்தையை ஈடுபடுத்துகின்றார்கள். கபீரும் வளர்ந்து ஆளாகின்றார். சதா எந்த நேரமும் ஊனை மறந்து, உயிரை மறந்து, உடலை மறந்து, உலகத்தை மறந்து ராம் ராம் ஸ்ரீ ராம் என சீதா ராம் என அவர் உள்ளத்திலே அந்த ராமநாமத்தை ஜெபித்து தியானித்து தவம் செய்து வருகின்றார். தினசரி அவர் 4 முழ வேட்டியை நெய்ய வேண்டும் என்பது அன்னையின் திருக்கட்டளை. அவர் நெசவு தொழிலிலே ஈடுபடும் போது துணியை நெய்யாமல் ராம் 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 என காலம் கழித்து மந்திரத்தை உச்சரித்து வருவதைக் கண்ட அன்னை விரைவாக வேட்டியை நெய்யடா என்று அதட்ட தினசரி சாயங்காலம் எல்லோரும் அதிசயப்படத்தக்க வகையிலே ஆச்சரியப்படத்தக்க வகையிலே வேட்டி ஒன்று தயாராகிவிடும். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் சில வேட்டிகளை அன்பு மகனாகிய கபீரிடம் கொடுத்து விற்றுவா என அன்னை அனுப்பி வைக்கின்றாள். கபீரும் சில வேட்டிகளை எடுத்துக்கொண்டு தெருக்கோடிக்கு சென்று அந்த வேட்டிகளை விற்கலாம் என்று எண்ணியிருந்தபோது வயதான பெரியவர் ஒருவர் கந்தல் ஆடையுடன் வர இரக்கம் கொண்ட நமது கபீர் அந்த பெரியவருக்கு வேட்டி ஒன்றை கொடுக்கின்றார். இந்த செய்தி அன்னையாகிய நீருவுக்கு தெரிய வர கோபம் கொண்ட நீரு மகனாகிய கபீரை அடிக்க அந்த அடியானது கபீருக்கு பூச்செண்டால் அடித்த அடியாக மென்மையாக இருக்கின்றது. ஆனால் தாயின் நெஞ்சிலே அந்த அடி விழுகின்றது.
அந்த அடியை கண்டு நீரு அன்பு மகனாகிய கபீரை பார்க்க கபீர் வளர்ப்பு அன்னைக்கு ராமபிரானாக காட்சி அளிக்கின்றார். வளர்ப்பு அன்னை கபீரை வணங்க கபீரும் பணிந்து தாயை வணங்கி பிறகு இருவரும் வீடு செல்கின்றார்கள். கபீரின் ராம நாமத்தால் வீடெல்லாம் செல்வம் நிரம்பி வழிகின்றது. ஓம் நமச்சிவாய. ஆடிய